Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஆன்மீக நியூஸை தான் ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி நாளை நாள் வந்து சாதாரண நாள் கிடையாது. கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். கார்த்திகை தீபங்கிறதுனால எல்லாருமே ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க. கார்த்திகை தீபம்னா என்ன? தீபம் ஏற்றுறது தான். திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படும். அதை தொடர்ந்து நம்மளுடைய வீடுகளில் தீபம் ஏற்றப்படும். ஸோ தீபம் ஏற்றக்கூடிய நாளில் சில தவறுகள் செய்யக்கூடாது. அது என்னென்னங்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதே போல் தீபத்தை அன்னைக்கு எத்தனை விளக்கு ஏற்றணும், எந்த திசையில் ஏற்றணும் அப்படிங்கிறதும் வந்து இருக்குது. அதுவும் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ அதையும் பார்க்கலாம். நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. இந்த வீடியோவில் நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, கார்த்திகை தீபத்தில் நாளை நாள் தீபம் ஏற்றுவோம்ல, அந்த தீபம் ஏற்றுறதுல திரி நல்லெண்ணெயோடு சேர்த்து இந்த ஒரு பொடியும் போட்டு தீபம் ஏற்றணும். அப்படி ஏற்றுனா நாளை நாள் நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம் அழிந்துடுமா. அதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து என்னங்கிறது சொல்ல போகிறேன். இந்த பொடியை நீங்கள் வீட்டில் தயார் பண்ணிக்கோங்க, இன்றைக்கே தயார் பண்ணிக்கோங்க. நாளை நாள் விளக்கேற்றும் போது அந்த பொடியை வந்து பயன்படுத்தி விளக்கேற்றுங்க. அந்த பொடி என்ன, அதை எப்படி தயாரிக்கணும், அதை எப்படி விளக்கில் போடணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் 8வதாக வரக்கூடிய மாதம் தான் கார்த்திகை மாதம். இந்த மாதத்துடைய சிறப்பே இந்த திருக்கார்த்திகை தீப திருவிழா தான். ஒவ்வொரு வருடமும் திருக்கார்த்திகை நட்சத்திர நாளில் தீப திருவிழா கொண்டாடப்படும். இந்த வருடம் தீப திருவிழா வந்து டிசம்பர் 3ஆம் தேதி கார்த்திகை 17ஆம் நாள் புதன்கிழமை கொண்டாடப்படுது. மகா தீபம் திருவண்ணாமலையில் கரெக்டாக சாயந்தரம் அர்த்தநாரீஸ்வரர் வந்ததுக்கு பின்னாடி ஏற்றப்படும். அந்த வீடியோ காட்சி கண்டிப்பாக நான் உங்களுக்கு நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம தீபம் ஏற்றக்கூடிய நாளை நாள் விளக்கில் என்ன பொடி சேர்க்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வாசனை நிறைந்த இந்த விளக்கு பொடியை தயார் செய்து நாளை நாள் கண்டிப்பாக விளக்கேற்றும் போது அதில் போட்டு விளக்கேற்றுங்க. இதனால் வீட்டில் சுபிட்சம் அப்படியே உங்களுக்கு தாண்டவமாடும். சரி, அது என்ன பொடி அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே நமக்கு மனசு சரியில்லை என்றால் என்ன பண்ணுவோம்? கோவிலுக்கு உடனே போவோம். ஆனால் நம்மளுடைய வீட்டையே கோவிலாக மாற்றிவிட்டால் நமக்கு மனசு சரியில்லாமல் போகுமா? கண்டிப்பாக போகவே போகாது. ஸோ வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைவாக இருந்தால் நம்மளுடைய வீடு கோவிலாக மாறும். சும்மாவே இருந்தால் வீட்டில் மகாலட்சுமி அம்சம் வந்து விடுமா?
அதற்கு சில பல வேலைகளை நாம் செய்து தான் பார்க்க வேண்டும். அதில் ஒரு வேலை தான் நம்மளுடைய வீட்டை வாசமாக வைத்து கொள்வது. ஆக்சுவலி தினமும் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றும் போது அந்த விளக்கில் கொஞ்சமாக இந்த பொடியை சேர்த்து விளக்கேற்றுங்க. இந்த பொடியின் நறுமணம் உங்கள் வீடு முழுவதும் பரவி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அது உங்களுக்கு மன நிம்மதியை 24 மணி நேரமும் கொடுக்கும். இனி மனசு சரியில்லை என்று கோவிலுக்கு போகவே மாட்டீங்க. பிறகு மனசை சந்தோஷத்தோடு கோவிலுக்கு போவீங்க. வாங்க, அந்த விளக்கு பொடியை எப்படி தயார் செய்வது, அதை திருக்கார்த்திகையில எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், மனசு சரியில்லை அப்படிங்கிறது வந்து சரியாகிறதுக்கு இது நமக்கு கிடைச்ச ஒரு சான்ஸ். இந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த பொடியை திருக்கார்த்திகை தீபம் ஏற்றுறதுல போடும்போது இதனுடைய சக்தி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் இமேஜினேஷனுக்கு அப்பாற்பட்டு நிறைய அதிசயம் வந்து நடக்கும். சரி, இப்போ வாசம் நிறைந்த விளக்கு பொடி தயார் செய்யக்கூடிய முறையை பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி இந்த விளக்கு பொடிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கனாவே கிடைக்கும். ஆனால் என்ன, நம்ம கைப்பட செய்தால் அது இன்னும் நல்லா பவராக இருக்கும். அதனால் இதை கைப்படவே செய்யுங்க. இது நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் வேலை தான், ஈஸியாக பொடியை செய்திடலாம். இன்றைக்கே பொடியை செய்து வைத்துக்குங்க, நாளை நாள் பயன்படுத்திக்குங்க. இல்லை எனக்கு இன்றைக்கி டைம் இல்லை, நாளைக்கு நான் பண்ணிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா மாலையில் தான் விளக்கேற்ற போகிறீங்க. ஸோ காலையில் கூட டைமுக்கு பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாசம் நிறைந்த விளக்கு பொடி தயார் செய்யக்கூடிய முறையை இப்போ நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க, சின்னதோ எடுத்துக்கோங்க. மெலிசாக இருக்கக்கூடிய சுருள் பட்டை இருக்குல்ல, அதை 2 விரலுக்கு அளவு அதில் வந்து போடுங்க. அதாவது மெலிசாக இருக்கக்கூடிய சுருள் பட்டையை 2 விரல் அளவு எடுத்து அதை சின்ன சின்ன துண்டுகளாக உடைத்து அந்த மிக்சியில் போட்டுக்குங்க. அப்புறம் கிராம்பு இருக்குல்ல, அதை 15 எடுத்து அதையும் போட்டுக்குங்க. அதோடு ஏலக்காய் வந்து 10 எடுத்து அதையும் போடுங்க. கூடவே டைமண்ட் கற்கண்டு ஒரு ஸ்பூன், டைமண்ட் கற்கண்டு கடைகளில் கிடைக்கும், அதை வாங்கி ஒரு ஸ்பூன் போடுங்க. இதை எல்லாமே போட்டு மிக்சி ஜாரில் 2 ஓட்டு ஓட்டுங்க போதும். இது குருணை குருணையாக அரைபட்டு நமக்கு உடனே வந்து ஒரு பவுடர் வந்து கிடைத்துவிடும். ரொம்பவும் நைஸாக அரைப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அப்படியே குருணை குருணையாகவே இருந்தாலும் ஓகே தான். நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு மிக்சி ஜாரில் மெலிசாக இருக்கக்கூடிய சுருள் பட்டை 2 விரல் எடுத்து அதை சின்ன சின்னதாக உடைத்து மிக்சியில் போடணும். கிராம்பு 15 போடணும், ஏலக்காய் 10 போடணும், டைமண்ட் கற்கண்டு ஒரு ஸ்பூன் போடணும். இதெல்லாம் போட்டு நல்லா ஓட்டி ஓட்டி குரண குரணையாக அரைப்பட்டு நம்ம எடுத்துக்கணும். ஸோ நைஸாக அரைப்பட வேண்டாம். இதை வந்து அப்புறம் காற்று புகாத ஒரு டப்பாவில் கொஞ்ச நேரம் போட்டு கழித்து போட்டுருங்க. அதாவது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்ச இந்த ஒரு பொடியை காற்று புகாத ஒரு டப்பாவில் போட்டு மூடிருங்கிறத தான் சொல்கிறேன். அதை மூடி அப்படியே வந்து பூஜரையில் பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்துல வைத்திருங்க. அதுக்கப்புறமா மாலையில் நீங்கள் நான் சொல்கிறது மாதிரி வந்து விளக்கில் வந்து பண்ணுங்க. நீங்கள் வீட்டில் எத்தனை விளக்குகள் ஏற்றுறீங்கள அந்த விளக்குகள் எல்லாத்துலேயுமே நல்லெண்ணெய் ஊற்றிடுவீங்க. அந்த நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கு பின்னாடி இந்த பொடியை வந்து ஒரு கால் ஸ்பூன் இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு அந்த எண்ணெயில் சேர்த்துருங்க. அதில் விளக்கு திரி போட்டு அந்த விளக்கை வந்து வீட்டில் ஃபுல்லாக வந்து ஏற்றி பாருங்க. இந்த விளக்குல இருந்து அதுக்கப்புறம் வெளிவரக்கூடிய அந்த வாசம் அத்தனை லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கும். தேவைப்பட்டால் இந்த பொடியில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தையும் நுணுக்கி கலந்து வைத்து கொள்ளுங்க. இந்த வாசமே நமக்கு கோவில் இருக்கக்கூடிய ஒரு மன திருப்தியை கொடுத்து விடும். இதில் பச்சை கற்பூரம் சேர்த்துனீங்கன்னா சொல்லவே தேவையில்லை. இதை சொல்லி உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு முறை இதை நீங்கள் போட்டு விளக்கேற்றி வீட்டில் நீங்கள் இறை வழிபாடு செய்து பார்த்தீங்கன்னா தான் புரியும். அதனால் நாளைய தீபத்தில் இந்த ஒரு முறையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் கிடைக்கக்கூடிய மன நிம்மதியை நீங்கள் வேறு எதுலையுமே உணர மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இது கார்த்திகையில் வரக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான நாள். அதனால் இந்த நாளில் இதை பயன்படுத்துங்கிறத சொல்கிறேன். ஒருவேளை மீதம் இருக்கக்கூடிய பொடி இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. மீதம் இருக்கக்கூடிய பொடி கெட்டு போகாதுங்க. மார்கழி மாதம் வருதுல்ல, அப்போ வாசலில் விளக்கேற்றக்கூடிய வழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குல்ல, அந்த மண் அகல் விளக்கில் கூட இந்த பொடியை போட்டு தீபம் ஏற்றுங்க. இதனாலையும் வீட்டுக்குள்ள அத்தனை ஐஸ்வர்யம் கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்களேன் ஒரு முறை. சில பேருக்கு காமாட்சியம்மன் விளக்கு உள்ள வந்து போட்டு ஏற்றலாமாங்கிற சந்தேகம் இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து இந்த தாள்களை சொல்லும் போது உங்களுக்கு ஏழோ ஏற்றலாம், தவறு ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் இதற்கு தனியாக மண் அகல் விளக்குகளை வைத்து தீபம் ஏற்றுவது தான் சிறப்பு. அதனால தான் மண் அகல் விளக்குகளை ஏற்றக்கூடிய தீபம் நமக்கு இரட்டிப்ப பலனை தரும் என்பது சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, அந்த அகல் விளக்குல நமக்கு பஞ்சபூதங்கள் தத்துவம் அடங்கி இருக்கு. நம்பிக்கை இருக்கிறவங்க ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட இந்த எளிய பரிகாரத்தை நாளைய திருக்கார்த்திகையில ட்ரை பண்ணி பாருங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த பொடி கெட்டு போகக்கூடிய பொடி கிடையாது. இதை நீங்கள் ரீயூஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த பொடி தீர்ற வரைக்குமே நீங்கள் விளக்கேற்றும் போதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ மார்கழி வேற வரப்போது, மார்கழி தீபம் ஏற்றுவதற்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த திருக்கார்த்திகை தீபத்தில் முழு பலனை பெறணும் அப்படிங்கிறதுனால தான் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன்.
இன்னும் நிறைய தாள்களை வந்து ஷேர் பண்ணுவேன். அதை எல்லாமே தெரிஞ்சுக்க கண்டிப்பாக ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த தாள்களை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் இந்த சிறப்பில் வந்து செய்ய வேண்டிய அந்த பொடி தூவுறதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு திருக்கார்த்திகை தீபத்தில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்டில் கேளுங்க. உங்கள் டவுட்டுக்கான விடையும் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கான அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணட்டும். நன்றி, வணக்கம்.